இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7 வசனம் 1. இயேசுவின் காலத்தில் பரிசேயர்கள், அறிஞர்கள், சதுசேயர்கள் ஆகியோர் தங்களை தூய்மையானவர்களாக கருதி மேன்மை உணர்வோடு மற்றவர்களை, சிறப்பாக சட்டத்தை கடைபிடிக்காதவர்களை, பெண்களை, புற இனத்தாரை, சமாரியர்களை எல்லாம் அவர்கள் பாவிகள் என தீர்ப்பிட்டார்கள். ஆனால் அவர்களிடமிருந்து தம்முடைய திருத்தூதர்கள் வித்தியாசமானவர்களாக இறையாட்சியினுடைய விழுமியங்களை போதிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார் கிறிஸ்து. இது விவிலிய பின்னணி. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்பது திரைப்பட பாடல் வரிகளில் ஒன்று. நாம் முதலில் நம்மை எப்படிப்பட்டவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீ உன்னையே அறிவாய் என்று சாக்ரடீஸ் கூறுகின்றார். ஆகவே ஒரு மனிதன் தன்னை பற்றியும் தன்னுடைய நல்ல குணங்களை பற்றியும் தன்னுடைய குறைகளை பற்றியும் அறிந்திருந்தான் என்றால் நிச்சயமாக அவன் அடுத்தவர்களை தீர்ப்பிட மாட்டான். எனவே பாதிக்கப்பட்டவர்களை நாம் குற்ற உணர்வோடு அல்லது குற்றம் சுமத்தி அவர்களை நாம் தீர்ப்பிடுகின்றவர்களாக இல்லாமல், நாம் உண்மையிலேயே நாம் தீர்ப்பிடப்பட்டால் எவ்வாறு வருத்தப்படுகின்றோமோ அதே போன்று நாமும் அவர்களை தீர்ப்பிடாது அவர்களை நல்லவர்களாக ஏற்றுக்கொள்ள நாம் முன்வர வேண்டும். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதையே நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள் என்றுதான் கிறிஸ்து கூறுகின்றார். இதை நம்முடைய வாழ்வாக்க வேண்டும். இறைவா, எங்களுக்கு வேண்டிய அருளையும் ஆசிரியும் இந்த மனநிலையோடு வாழ எங்களுக்கு தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.